அனைவருக்கும் வணக்கம் வைணதேயாவின் கதை நேரம் நான் பார்த்த சாரதியின் மணி பல்லவம் அத்தியாயம் பன்னிரண்டு ஒற்றை கண் மனிதன் பட்டினப்பாக்கத்து ஏழடுக்கு மாளிகையில் பூம்பொயில் நடுவே அப்படி ஓர் அதிசயத்தை சிறிதும் எதிர்பார்த்திராதவனான இளங்குமரன் தன் அருகில் நின்று கொண்டிருந்தவளையும் எதிர்ப்பக்கத்திலிருந்து வந்து கொண்டிருந்தவளையும் மாறி மாறி பார்த்தான் அவன் மனதில் தாங்க முடியாத வியப்பு ஏற்பட்டது ஓவியன் மணிமார்பனும் வரைவதை நிறுத்திவிட்டு விழிகள் அகல அந்த அதிசயத்தை கண்டான் அவர்கள் உயிரும் உணர்வும் உடைய பெண்களா அல்லது ஒரே அச்சில் வார்த்து அணிந்தும் புனைந்தும் உடுத்தும் அலங்கரிக்கப்பெற்ற இரண்டு பொற்பாவைகளா அந்த இருவரில் யார் சுரமஞ்சரி யார் மற்றொருத்தி என்று அறியமாட்டாமல் இளங்குமரனும் ஓவியனும் திகைத்து மயங்கிய போது எதிர்ப்பக்கத்திலிருந்து வந்தவள் அவர்களுடைய திகைப்பை தீர்த்து வைத்தாள் இவளும் நானும் இரட்டை பிறவிகள் இவளுடைய பெயர் வானவல்லி என்னுடைய பெயர் சுரமஞ்சரி பெயரளவில் தான் எங்களுக்குள் வேற்றுமை தோற்றத்தில் வேற்றுமை கண்டுபிடிக்க முயல்கிறவர்கள் பெரும்பாலும் ஏமாந்துதான் போவார்கள் என்று கூறியவாறே இளங்குமரனுக்கும் ஓவியனுக்கும் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த தன் சகோதரி வானவல்லிக்கு அருகில் வந்து அவளுடைய தோளை தழுவினார் போல் நின்று கொண்டாள் சுரமஞ்சரி அதன் பின்புதான் இளங்குமரனுக்கும் ஓவியனுக்கும் மனதில் ஏற்பட்ட குழப்பம் ஒருவாறு நீங்கியது வானவல்லி என்று மின்னல் கொடிக்கு பெயர் வானில் படரும் ஒளிக்குடி போல் மின்னல் இலங்குவதால் யாரோ கவியுள்ளம் படைத்தவர்கள் தமிழில் மின்னல் கொடிக்கு இந்த பெயர் சூட்டியிருக்கிறார்கள் ஆனால் விண்மண்டலத்து மின்னற்கொடியை காட்டிலும் இந்த மண் மண்டலத்து பூம்புகார் மின்னற்குடிக்கு எவ்வளவு இயல்பாக இருக்கிறது இப்பெயர் என்று தனக்குள் நினைத்தவாறே வானவில்லி என்னும் எட்டிக்குமரன் வீட்டு மின்னல் கொடியை ஓவியனின் அழகு வேட்கை மிக்க தன் கண்களால் நன்றாக பார்த்தான் மணிமார்பன் நல்ல வேளையாக நீங்கள் வந்தீர்கள் அம்மா உங்கள் சகோதரியார் நீங்கள் யார் உங்களை யார் இந்த மாளிகைக்குள் வரவிட்டது என்று கேள்வி கேட்டு எங்களை வெளியே துரத்துவதற்கு இருந்தார் நீங்கள் வராவிட்டால் அந்த காரியத்தை செய்தே இருப்பார் என்று ஓவியன் சுரமஞ்சரியை பார்த்து கொண்டே கூறிய பேச்சும் சிரிப்பும் இப்போது வேண்டாதவை காரியம் நடக்கட்டும் என்று குறிப்பும் கடுமையும் தோன்ற அவனை உற்று பார்த்தான் இளக்குமரன் அந்த வலிய பார்வையே மணிமார்பனை அடக்கி ஆண்டது அவன் மௌனமாக மேலே வரையலானான் வானவல்லி நேற்று கடற்கரையில் அற்புதமாக மற்போர் செய்ததாக கூறினேனே அந்த வீரர் இவர்தான் என்று தன் சகோதரிக்கு இளங்குமரனை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார் சுரமஞ்சரி சிறிது நேரத்தில் ஓவியம் நிறைவேறியது இன்னும் சில நுணுக்கமான வேலைப்பாடுகள் ஓவியத்தில் எஞ்சி இருந்தாலும் அவற்றை செய்வதற்கு இளங்குமரன் உடனிருக்க வேண்டியதில்லை என்று மணிமார்பன் சொல்லிவிட்டான் ஓவியம் முடிந்ததும் வானவல்லி இளங்குமரனுக்கு முன்னால் வந்து நின்று கொண்டு என்னை மன்னிக்க வேண்டும் என் சகோதரி சுரமஞ்சரிதான் உங்களை அழைத்துக்கொண்டு கொண்டு வந்திருக்கிறாள் என்பது தெரியாமல் அப்படி கேட்டுவிட்டேன் நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள கூடாது முன்பே விவரம் தெரிந்திருந்தால் அப்படி கேட்டிருக்க மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்டாள் இளங்குமரன் வானவல்லியின் குயில்மொழி குரலை காது கொடுத்து கேட்காதவன் போல் வேறெங்கோ பார்த்து கொண்டு நின்றான் இதோ பாருங்கள் ஐயா படம் அற்புதமாக வாய்த்திருக்கிறது என்று ஓவியம் வரையப்பெற்ற திரைச்சீலையை உயரத் தூக்கி நிறுத்தி காணுமாறு செய்தான் மணிமார்பன் இளங்குமரனிடம் இருந்து இதற்கு பதில் இல்லை சுரமஞ்சலி வியந்து கூறினாள் படத்தில் இருந்து அப்படியே நீங்கள் இறங்கி நடந்து வருவது போல் தத்ரூபமாக இருக்கிறது ஓவியரை எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை பாராட்டு இருக்கட்டும் அது வாயிலே சொல்லாகப் பிறந்து செவியிலே ஒலியாக மடிவது அதனால் வயிறும் நிரம்பாது வாழ்வும் நிரம்பாது ஓவியம் நன்றா இருந்தால் நூறு பொற்கழிஞ்சுக்கு பதில் நூற்றைம்பது பொற்கழிஞ்சாக கொடுத்து மகிழுங்கள் என்று அதுவரை பேசாமல் இருந்த இளங்குமரன் அவளுக்கு துணிவாக மறுமொழி கூறினான் கொடுத்த மகிழ்வதை பற்றி எங்களுக்கு பெருமைதான் ஆனால் அன்போடும் மதிப்போடும் கொடுப்பதை வாங்கி மகிழ்கிற சுபாவம் சிலருக்கு இல்லாமல் போய்விடுகிறதே அதற்கு என்ன செய்வது முதல் நாள் கடற்கரை நிகழ்ச்சியை குறிப்பாக கூறி குத்திக் காட்டுவது போல் இளங்குமரனை சொற்களால் மடக்கினாள் சுரமஞ்சரி இந்த வார்த்தைகளை கூறும்போது தன் கழுத்தில் அணிந்திருந்த மணிமாலையை தொட்டு விளையாடியது அவள் வழக்கரம் சகோதரியின் சாதுரியமான பேச்சை கேட்டு வானவல்லி புன்னகை புரிந்தாள் இளங்குமரன் அங்கிருந்து புறப்பட சித்தமானான் தம்பி ஓவியத்தை முடித்துக் கொடுத்துவிட்டு உனக்கு சேர வேண்டிய பொற்கழஞ்சுகளை வாங்கி கொண்டு போய் சேர் நான் வருகிறேன் வாய்ப்பிருந்தால் மறுபடியும் எங்காவது சந்திக்கலாம் என்று மணிமார்பனிடம் கூறிவிட்டு அவன் தெரிவித்த வணக்கத்தையும் நன்றிகளையும் ஏற்றுக்கொண்டு இளங்குமரன் புறப்பட்டபோது இது இந்திர விழா காலம் இந்த மாளிகைக்கு வந்தவர்களை விருந்துண்ண செய்யாமல் அனுப்பும் வழக்கம் இல்லை மாளிகைக்குள் வந்து உணவு முடித்துக்கொண்டு கொண்டு போகலாம் என்று சுரமஞ்சரியும் வானவல்லியும் சேர்ந்து அவனை வற்புறுத்தினார்கள் நான் தான் முதலிலேயே சொல்லிவிட்டேனே இந்த மாளிகைக்கு விருந்தினனாக நான் வரவில்லை ஓர் ஏழை ஓவியனுக்கு உதவ நேர்ந்ததற்காகவே வந்தேன் என்று கூறி அதை மறுத்துவிட்டு இளங்குமரன் மாளிகையின் மறுத்து சொல்லக்கூடாதப்பா இருந்து ஒருவேளை உண்டு விட்டுத்தான் போக வேண்டும் என்று பின்புறம் இருந்து இன்னொரு முதிர்ந்த ஆண் குரல் மிடுக்காக ஒழித்தது அந்த குரலை கேட்டதும் இளங்குமரன் உள்பட எல்லோருமே வியப்போடு திரும்பி பார்த்தார்கள் அவர்கள் ஓவியம் வரைந்த இடத்திற்கு பின்பக்கத்து மரங்களின் அடர்த்தியிலிருந்து உயர்ந்த தோற்றமும் பருத்த உடலும் வலது காலை சாய்த்து சாய்த்து நடக்கும் நடையுமாக ஒரு முதியவர் வந்து கொண்டிருந்தார் அவர் கையில் ஊன்றுகோல் ஊன்றும் நடைக்கு துணையாக இருந்தது அப்பா நீங்கள் எப்போது இங்கே வந்தீர்கள் எங்களுக்கு தெரியவே தெரியாதே என்று அவரை கண்டதும் சுரமஞ்சரையும் வானவல்லியும் எதிர்கொண்டு சென்றதிலிருந்து அவர்தான் அந்த பெருமாளையின் உரிமையாளரான எட்டி பட்டம் பெற்ற செல்வர் என்பது இளங்குமரனுக்கு விளங்கிற்று அவர் எதிர்பாராத விதத்தில் எதிர்பாராத நேரத்தில் அங்கே தோன்றியதற்காக தன் திட்டத்தை மாற்றிக்கொள்ள வேண்டியதில்லை என்ற திடமான கருத்துடன் இளங்குமரன் மேலும் வாயிலை நோக்கி நடக்கலானான் ஆனால் அவர் அவனை செல்ல விடவில்லை தம்பி இவ்வளவு அவசரம் எதற்கு சற்றே நின்று போகலாம் அல்லவா என்று கூறிக்கொண்டே அவன் அருகில் வந்துவிட்டார் அவர் சுரமஞ்சரி இளங்குமரனின் மற்போர் வீரத்தை புகழ்ந்து சொல்லி அவனை தன் தந்தைக்கு அறிமுகம் செய்தாள் நானே இந்த பிள்ளையை முன்பு எங்கோ பார்த்திருக்கிறார் போல் நினைவிருக்கிறதம்மா என்று தான் நடந்து கொண்டிருந்த வழியை மறுக்கிறார் போல அவர் தனக்கு முன்னால் வந்து நின்றபோது இளங்குமரனால் மேலே நடக்க முடியவில்லை நின்றான் அவனை தலையிலிருந்து கால்வரை நன்றாக உற்று பார்த்தார் சுரமஞ்சரியின் தந்தை அவனை எங்கோ போல் நினைவிருப்பதாக அவர் கூறினாலும் அவரை தான் எங்குமே அதற்கு முன் சந்தித்ததாக இளங்குமரனுக்கு நினைவில்லை அவருடைய பார்வையும் தோற்றமும் இளங்குமரனை தவிர வேறு சாதாரணமானவர்களுக்கு பயமூட்டி இருக்கும் அவன் மேல் இடித்து விடுகிறார் போல் அருகில் நின்று உற்று பார்த்து கொண்டிருந்த அவர் கருணாவர் போல் உன் கழுத்து வலது பக்கத்து சரிவில் எத்தனை அழகான மச்சம் இருக்கிறது பார்த்தாயா பிற்காலத்தில் நீ மகா யோகக்காரனாக விளங்க போகிறாய் தம்பி இதுபோல் வலதுபுறத்தில் இவ்வளவு பெரிய மச்சம் எல்லோருக்கும் அமைவது அரிது என்று வியந்து கூறியவாறே அவனுடைய கண்களையும் முகத்தையும் கூர்ந்து நோக்கினார் இளங்குமரன் அவர் கூறியதையும் பார்ப்பதையும் கவனித்து சலனமின்றி அமைதியாக நின்றான் ஆனால் அவர் சிரித்துக்கொண்டே கொண்டே கேட்ட கேள்வி அவனுடைய சலனமின்மையை கலைத்தது அவன் ஆச்சரியமடைந்தான் தம்பி அருள்செல்வ முனிவர் நலமாக இருக்கிறார் அல்லவா என்று போலிருந்து முன்பின் தொடர்பின்றி அவர் கேட்டபோது இளங்குமரன் திகைத்தான் முனிவரை அவருக்கு எப்படி தெரியும் அப்படியே எந்த வகையிலாவது தெரிந்திருந்தாலும் என்னை கண்ட உடனே அதை விசாரிக்காமல் இருந்துவிட்டு இவ்வளவு நேரம் கழித்து நிதானமாக விசாரிப்பது ஏன் என்று சிந்தித்து குழம்பியது அவன் மனம் முனிவரைப் பற்றி விசாரித்துவிட்டு அவர் தன் முகத்தையும் உற்று பார்ப்பதை அவன் காணத் தவறவில்லை என்ன அப்படி தெகிக்கிறாய் தம்பி என்னுடைய முதுமைக்குள் இந்த பெருநகரில் எத்தனை கார்காலங்களையும் வேணிற்காலங்களையும் பார்த்திருப்பேன் தெரியுமா மனிதர்களை பார்த்திருக்கவும் பழகியிருக்கவும் முடியாமலா போயிருக்கும் என்று மேலும் சொன்னார் அவர் பின்னும் அவரிடம் பேச்சை வளர்க்க விரும்பாத இளங்குமரன் முனிவர் நலமாக ஐயா என்று கூறிவிட்டு மேலே நடந்தான் என்ன காரணமோ அவர் முகத்தை ஏறிட்டு பார்க்கவே விருப்பமா இல்லை அவனுக்கு தம்பி இன்றைக்குத்தான் உனக்கு அவசரம் இன்னொரு நாள் ஓய்வாக இருக்கும்போது இங்கே வந்து ஒருவேளை உண்டு போக வேண்டும் என்று அவர் கூறியதையும் சுரமஞ்சரியும் வானவல்லியும் தன்னை பின்துறந்து வருவதையும் பொருட்படுத்தாமல் பிரதான வாயிலை கடந்து அகலமான வீதியில் இறங்கி நடந்து சென்றான் இளங்குமரன் வீதியில் இறங்கும் பல்லக்கு வருகிறது ஏறிக்கொண்டு போகலாம் என்று சுரமஞ்சரி கூவிய குரலுக்காக அவன் நிற்கவில்லை மிகவும் வேகமாக நடந்தான் அந்த விலகி வீதியில் வெகு தொலைவு வந்த பின்பும் தன்னை யாரோ கூர்ந்து நோக்கியவாறே பின்தொடர்ந்து வருவது போல் இளங்குமரனுக்கு ஒரு பிரமை உண்டாயிற்று பின்புறம் யாரோ வந்து கொண்டிருப்பது போல் பிடரியிலும் ஓர் உணர்வு குறுகுறுத்தது வீதி திரும்பியதும் திருப்பத்தில் நின்று கொண்டு பின்பக்கம் பார்வையை செலுத்தினான் அவன் சந்தேகப்பட்டதே சரியாயிருந்தது கண்ணெடுத்து பார்ப்பதற்கு விகாரமான முகத்தை உடைய ஒற்றை கண்ணன் ஒருவன் தயங்கி தயங்கி பின்னால் வந்து கொண்டிருந்தான் அந்த ஒற்றை கண்ணனுக்கு பின்னால் தோழி பெண் வசந்தமாலையும் பதுங்கினார் போர் மெல்ல வந்து கொண்டிருந்தாள் அவர்கள் தன்னை தொடர்கிறார்களா அல்லது தற்செயலாக வருகிறார்களா என்பதை தெரிந்து கொள்வதற்காக நின்றும் வழிமாறிச் சென்றும் சோதனை செய்தான் சந்தேகமில்லாத வகையில் அவர்கள் அவனையே தொடர்வது தெரிந்தது அவன் நின்றால் அவர்களும் நின்றார்கள் என்ன வந்தாலும் வரட்டும் அடுத்து வருகிற வீதி திருப்பத்தில் மறைந்து நின்று இந்த ஒற்றை கண் மனிதனை வழிமடக்கி விசாரிக்க வேண்டியதுதான் என்று எண்ணிக்கொண்டான் இளங்குமரன் அவ்வாறே செய்வதற்கும் சித்தமானான் ஆனால் அவன் நினைத்தபடி செய்ய முடியவில்லை ஏனென்றால் அந்த வீதி திரும்பும் இடத்தில் ஏற்கனவே நாளங்காடியிலிருந்து தன்னை தேடி வந்து கொண்டிருந்த கதக்கண்ணனையும் பிற நண்பர்களையும் அவன் சந்திக்கும்படி நேர்ந்துவிட்டது மணிப்பல்லவம் பதிமூன்றாவது அத்தியாயம் அடுத்த பதிவில் தொடரும் நன்றி